பைல்ஸ் வியாதியில் அவதிப்பட்டு எங்கெங்கேயோ போய் ஏதேதோ வைத்தியமெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் சத்தியமங்கலத்தை சேர்ந்த நம்ம சுப்பிரமணிய ஐயா என்ன சொல்றாருன்னா, அவரே சொந்தமாக இயற்கை முறையில் தயாரிக்கிற மூலிகை பொடியை சாப்பிட்டா வெறும் 48 நாளில் மூல நோய் முச்சூட குணமாக இருக்கிறாருங்க. காலையில் வெறும் முகத்தோட நேராக கிளம்பி சத்தியமங்கலம் ஆஸ்பத்திரி மேடு பஸ் ஸ்டாப்ல இறங்கி நாடார் தோட்டம் எங்கேன்னு கேட்டு போய் இவர்கிட்ட நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா 7 மணிக்குள்ளே இவர் உங்களுக்கு மூலிகை பொடியை பச்சை தண்ணியில் ஓட்டு கொடுத்துருவாருங்க. மலங்காட்டுக்குள்ளே போய் இதுக்கு தேவைப்படக்கூடிய இலதழைவெல்லாம் பறிச்சுட்டு வந்து நிழல்ல காய வச்சு இவரே தன் கையால் அரைச்சு பொடி பண்ணி அதை வந்து தண்ணியில் ஊற்றி கொடுக்குறாருங்க. இதை குடிச்சா 48 நாள்ல உள் மூலம் வெளி மூலம் பௌத்திரம்னு 9 வகையான பைல்ஸும் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் அடையாளம் தெரியாம அழிஞ்சு போயிருங்கிறாருங்க. முறையான அரசு அங்கீகாரம் பெற்று இது வரைக்கும் 2000 பேத்துக்கு மேல பைல்ஸ் வியாதியை குணப்படுத்தி இருக்கிறாருன்னா பாத்துக்குங்க. வெளியூர்ல இருக்கிற நேரில் வர முடியலன்னு விசனப்பட வேண்டாம்ங்க. ஸ்கிரீன்ல இவரோட நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசுனீங்க உங்க வியாதியோட தன்மையெல்லாம் சொன்னீங்கன்னா பொடியெல்லாம் உங்களுக்கு கொரியர்லயே அனுப்பிச்சு வச்சிருவாரு. அதை எப்படி சாப்பிடணும், என்ன பத்தியம் இருக்கணுங்கிற முழு விளக்கத்தையும் சொல்லிடுவாருங்க. முக்கியமா இதுல எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்கிறாருங்க.